Hello friends, welcome to Spicy Home. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான குருமா தாங்க பார்க்க போகிறோம். குரு தேங்காய் இல்லாமல் ஒரு தக்காளி குருமா. தேங்காய் இல்லாத தக்காளி குருமாவான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து இன்றைக்கி நாலு மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி வந்து நாம் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக இருக்கிறனால நாலு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கிரேவி வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து சேர்த்துறது தான் வந்து குழம்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்குங்க. இன்னும் குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னா தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி வந்து எல்லாம் ஓரளவுக்கு அரைக்கிறது தான், கொஞ்சம் பெருசாகவே வேணாலும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ த கட் பண்ண தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை தான் வந்து நம்மளுக்கு இந்த கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கும். ஏன்னா நாம் வந்து தேங்காய் இல்லை, அதனால் பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கறி குழம்பு தூள், அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். இது ரெண்டுமே வந்து நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பேஸ்ட் இல்லைனாலும் நீங்கள் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இப்போ இது வந்து தாளிக்கிறதுக்கு நாம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதைய இடையிலையும் கூட கட் பண்ணி நைஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வேணாலும் போடலாம். நம்ம வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன்.
எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை போட்டுக்கங்க. வெடிக்கும், பார்த்து போடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுருங்க. இப்போது நாம் வந்து உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு வந்து இப்போவே ஆட் பண்ணிடுறேன். அப்போ வெங்காயம் வணங்கிக்கும் ஒரே ஸ்டெப்பாக உப்பும் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். வேறு இது கூட நம்ம ஒன்றுமே சேர்க்க போகிறதில்ல. அப்போ இது நல்லா மிக்ஸி கழுகி தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா நாம் வந்து மசாலா எல்லாமே வந்து பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கிரேவி வந்து திக்னஸாகவும் வந்துடும். இப்போ வந்து கொதிக்குது. இப்போ எனக்கு வந்து நான் சாதத்துக்கும் இதை எடுக்க போகிறேன். அதனால் நான் இந்த திக்னஸ் எனக்கு போதும். நான் நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ ஃபைனலாக மல்லி இலை இருந்துச்சுன்னா மல்லி இலையும் கூட ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சட்டுன்னு டக் செய்யக்கூடிய தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து நல்ல மேட்சிங் ஆகும். சீக்கிரம் செஞ்சிடலாம். தேங்காயே சேர்க்க வேண்டியதில்லை. அப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.